யோபு புத்தகத்தின் சாராம்சம், பாகம் ஏழு. கர்த்தரின் அருமையான பாத்திரம் யோபுவின் மனைவி. இந்த பதிவில் நாம் காணப்போவது, சாத்தான் இரண்டு இடங்களில் மனிதர்களோடு நேரடியாக தொடர்பு கொள்கிறான். முதலாவதாக தேவனின் இரண்டாவது படைப்பான ஏவாளிடம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்களில் சர்ப்பமாக பேசுகிறான். அவன் ஏவாளோடு மட்டுமே பேசுகிறான். ஆதாமிடம் எந்த தொடர்போ பேச்சோ வைத்துக் கொள்ளவில்லை. இரண்டாவதாக மனிதனாக வந்த இயேசுவிடம் சோதனைக்காரனாக, பிசாசாக, சாத்தானாக மத்தேயு நான்கு ஒன்றிலிருந்து பத்து வசனங்களிலும், மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதினைந்தாம் வசனங்களிலும், லூக்கா நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூன்று வசனங்களிலும், மார்க்கு ஐந்து ஒன்பது, லூக்கா எட்டு முப்பதில் லேகியோனாகவும் பேசுகிறான். சாத்தானின் சோதனை இல்லை என்றால், சாத்தானின் குறுக்கீடு விசுவாசிகளிடையே இல்லாது போனால் நம்முடைய தேவபக்தியும் விசுவாசமும் அளவிடப்படாமல் போகும். கிறிஸ்துவுக்குள் யார் நிலைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு நிலையை தேவனின் அனுமதி பெற்று சாத்தான் சோதிக்கிறான். விசுவாசிகளாய் இல்லாதவர்களை பற்றி அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ என்று யோபுவை மாத்திரம் குறிப்பிடுவது ஏதேனில் குறிப்பிட்ட மரத்தை காண்பித்து இந்த கனியை புசிக்க வேண்டாம் என்று குறிப்பிட்டு சொல்வது போல் இருக்கிறது. ஏவாளுடைய மனம் அந்த குறிப்பிட்ட மரத்தின் மேலேயே இருந்தது. அது ஏவாளுக்கு சோதனையானது. அந்த மரத்தின் கனி மூலமாகவே சாத்தான் மிகவும் எளிதாக ஏவாளை வஞ்சிக்க முடிந்தது. சாகவே சாவாய் என்ற கர்த்தரின் வார்த்தையின் சீரியஸ்னஸ், வார்த்தையின் அழுத்தம், தீவிர தன்மையை ஏவாள் புரிந்து கொள்ளவில்லை. சாவது சாவு என்பதின் அர்த்தம் புரியவில்லை. ஏனென்றால் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் முன்னால் விலங்குகள், பறவைகள் தவிர மனிதர்கள் யாரும் சாகவில்லை. மனித சாவை பற்றின விழிப்புணர்வோ அல்லது மனித சாவை பற்றின புரிதலோ ஏவாளுக்கு இல்லை. அதனால் அவள் சாவு என்பதை ஒரு முக்கியமான ஆழமான வார்த்தையாக உணர்ந்து கொள்ளவில்லை.
யோபுவின் மேல் கவனம் வைத்த சாத்தான் தேவபுத்திரர் வழக்கமாக கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நிற்கும் ஏதோ ஒரு நாளில் அவனும் வந்து நிற்கிறான். முதல் சோதனை முடிந்த பின் ஏதோ இன்னொரு நாளில் யோபு இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் வந்து நிற்கிறான். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவநாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தியானத்தில் யோபு இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் முதல் பகுதியை குறித்து நாம் தியானிக்கலாம். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறதை போல் பேசுகிறாய். பைத்தியம் என்ற இந்த வார்த்தையை நாம் எபிரேய மொழியில் பார்க்கும்போது நாபால் என்று குறிப்பிடப்படுகிறது. அதாவது புத்தியற்ற, முட்டாள்தனமான முட்டாள்தனமான நபர் என்று பொருள். ஒன்று சாமுவேல் இருபத்தைந்து இருபத்தைந்தில் காலேபின் சந்ததியில் வந்த அபிகாயிலின் கணவனுக்கு நாபால் என்று பெயர். அபிகாயில் தன் கணவனாகிய நாபாலை பற்றி குறிப்பிடும்போது, அவன் பெயர் எப்படியோ அப்படியே அவனும் இருக்கிறான், அவன் பெயர் நாபால், அவனுக்கு பைத்தியமும் இருக்கிறது என்கிறாள். யோபு தன் மனைவியை பைத்தியக்காரி என்று சொல்லவில்லை. மனநிலை தவறிய ஒருவர், புத்தியில் தெளிவில்லாத ஒருவர் பேசுவதைப் போல நீயும் பேசுகிறாயே என்கிறார். உண்மையிலேயே யோபுவின் மனைவி மனதளவில் மிகவும் குழம்பி போயிருந்தார். அவர் நிதானமான மனநிலையில் இல்லை. சென்னையில் பெருவெள்ளம் வந்து மூழ்கடித்த போது உணவின்றி நீரின்றி தவித்த எத்தனையோ ஆயிரம் பேர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரே நாளில் மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாம் எல்லாவற்றையும் இழந்து ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடின்றி ஒரு பாக்கெட் பிரெட்டுக்காகவும் ஒரு பாட்டில் தண்ணீருக்காகவும் கூட்ட நெரிசலில் கையேந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஒருவர் மேல் ஒருவர் மோதி தங்களை உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் இருந்தவர்கள் என்பதை மறந்து போனார்கள். ஒரே நாளில் மொத்த நிலைமையும் தலைகீழாக மாறி ஏழை மக்களிடமிருந்து உணவை பறித்து உண்ணும் நிலை ஏற்பட்டது. யோபுவின் மனைவியால் இத்தனை நாட்களாகவும் அவருக்கு ஏற்பட்ட இழப்புகளை நம்ப முடியவில்லை. ஒரே நாளில் இவ்வளவு இழப்புகளா? ஒரே ஒரு குழந்தை பெற்றவர் அந்த ஒரு குழந்தை இழந்துவிட்டால் எவ்வளவு துடித்து போவார்களோ, அந்த துடிப்பு, அந்த தவிப்பு ஒரே நாளில் இடிபாடுகளுக்குள் சிக்கி உடல் நசுங்கி துடி துடித்து இறந்து போன பத்து பிள்ளைகள். அந்த பத்து பிள்ளைகள் என்பது அவருக்கு ஒரே பிள்ளைக்கு சமமானவர்கள். மொத்த பேரும் இறந்து போய்விட்டார்கள். தங்கள் இருவரையும் கல்லறையில் வைக்கக்கூட யாருமே இல்லை. ஆதியாகமம் இருபத்தைந்து ஒன்பதில் ஆபிரகாமை அடக்கம் செய்வதற்கு ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் இருந்தார்கள். ஆனால் யோபுவுக்கு யாரும் இல்லை. இந்த சூழ்நிலையை சாத்தான் பயன்படுத்துகிறான். அது யோபுவின் மனைவி மூலமாக நடைபெறுகிறது.
மனைவி சரியற்றவளாக இருந்தால் ஒருவன் உத்தமனாக தேவனுக்கு பயந்தவனாக இருக்க முடியாது. நச்சரிப்புள்ள மனைவியை கொண்டிருக்கிற யாரும் தன் ஆவியில் ஆத்மாவில் சமாதானமற்றவர்களாகவே இருப்பார்கள். தேவனுக்கு பயப்பட்டு தேவனோடு ஐக்கியப்படுகின்ற நேரத்தை மனைவியோடு போராட மட்டுமே நம்மால் செலவு செய்ய முடியும். மனைவி மூலமாக பிசாசானவன் தேவனின் ஐக்கியத்துக்கான நேரத்தை பறித்துக் கொள்வான். இது மனைவி கணவன் இரு பாலருக்கும் பொதுவான ஒன்று. ஆதியாகமம் இரண்டு இருபத்தி நாலில் புருஷன் தன் மனைவியோடு இசைந்திருக்கவும் ஒரே மாம்சமாய் இருப்பதற்குமான ஆசீர்வாதத்தை தந்தார். ஆதியாகமம் ஏழு பதிமூன்றில் நோவா, அவர் மனைவி, சேம், காம், யாப்பேத் மற்றும் அவர்களின் மனைவிமார்களும் பேழைக்குள் சென்று காப்பாற்றப்பட தேவன் சித்தம் கொள்கிறார். கீழ்ப்படியாத மனைவியாய் யார் இருந்தாலும் தேவனால் நிராகரிக்கப்பட்டிருப்பார்கள். சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டு மூன்று மனைவி எப்படி இருப்பாள் என்று சொல்கிறது. அவள் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடி போல் இருப்பாள். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி இரண்டில் மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரால் தயையையும் பெறுகிறான். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினான்கு சொல்கிறது, புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. நீதிமொழிகள் பன்னிரண்டு நான்கு சொல்கிறது, குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாள். நீதிமொழிகள் பதினான்கு ஒன்று சொல்கிறது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று பத்திலிருந்து முப்பத்தி ஒன்று வரையிலான வசனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பெண்களின் குணநலன்களை பெரிதாக விவரிக்கிறது. ஆனால் சில வசனங்கள் வேறு விதமான ஸ்திரீகளை பெண்களை குறித்து பேசும்போது நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று பத்தொன்பது சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்தரத்தில் குடியிருப்பது நலம். நீதிமொழிகள் ஒன்பது பதிமூன்றிலிருந்து பதினைந்து வரை படித்து பார்க்கும்போது மதியற்ற ஸ்திரீ வாயாடியும் ஒன்றுமறியாத நிர்மூடமுமாய் இருக்கிறாள். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஒன்பது சொல்கிறது, சண்டைக்காரியோடே ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பதே நலம். நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள் இவ்வாறு குறிப்பிடுகிறது. அடைமழை நாளில் ஓயாத ஒழுக்கும் சண்டைக்காரியான ஸ்திரீயும் சரி, அவளை அடக்க பார்க்கிறவன் காற்றை அடக்கி தன் வலது கையினால் எண்ணெயை பிடிக்க பார்க்கிறான். இந்த வசனங்களை பார்க்கும்போது நாம் யோபுவின் மனைவியை எந்த வகையினரோடு சேர்க்கலாம்? அன்பானவர்களே, சாத்தான் இரண்டு இடங்களில் மனிதர்களோடு நேரடியாக தொடர்பு கொள்கிறான். முதலாவதாக தேவனின் இரண்டாவது படைப்பான ஏவாளிடம்.
ஆதியாகமம் மூன்று ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்களில் சர்ப்பமாக பேசுகிறான். அவன் ஏவாளோடு மட்டுமே பேசுகிறான். ஆதாமிடம் எந்த தொடர்போ பேச்சோ வைத்துக் கொள்ளவில்லை. இரண்டாவதாக மனிதனாக வந்த இயேசுவிடம் சோதனைக்காரனாக, பிசாசாக, சாத்தானாக மத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வசனங்களிலும், மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து பதினைந்தாம் வசனங்களிலும், லூக்கா நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூன்று வசனங்களிலும், மார்க்கு ஐந்து ஒன்பது, லூக்கா எட்டு முப்பதில் லேகியோனாகவும் பேசுகிறான். மற்றபடி மனிதர்களோடு அவன் நேரடி தொடர்பு கொள்ளாமல் தன்னுடைய செயல்பாடுகளை மனிதர்களின் மூலமாக நடத்தி காட்டுகிறான். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் மற்றும் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று ஒன்றில் நாம் வாசிக்கும்போது தாவீதின் மூலமாக சாத்தான் செயல்படுகிறான். தேவன் இஸ்ரவேலின் மேல் கோபம் கொண்டிருக்கிறார். ஒன்றாம் வசனம் சொல்கிறது, சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவிவிட்டான். சாத்தான் எனப்படும் எதிராளி தன்னால் இயன்றவரை எவரையும் அழிக்க தயாராக இருக்கிறான். மனிதனை துன்பப்படுத்தவும் வேதனைப்படுத்தவும் அவனால் முடியும். லூக்கா பதிமூன்று பதினாறை நாம் பார்க்கும்போது ஆபிரகாமின் குமார்த்தியாகிய, அதாவது ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியிலிருந்து வந்த ஒரு ஸ்திரீயை பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்தான் சாத்தான். கிறிஸ்து அவளை விடுவிக்கிறார். சகரியா மூன்று ஒன்றை நாம் வாசிக்கும்போது கர்த்தர் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை சகரியாவுக்கு காண்பிக்கிறார். யோசுவா கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்றான் என கூறப்பட்டுள்ளது. நம்மோடு நமக்குரிய தூதர்கள் மட்டுமே இல்லை, பக்கத்திலேயே சாத்தானும் நின்று கொண்டிருக்கிறான். தேவன் இருக்கும் இடங்களிலெல்லாம் சாத்தானும் இருக்கிறான். ஏனென்றால் அவன் இந்த உலகத்தின் அதிபதி என்று இயேசு கூறுகிறார். யோவான் பனிரெண்டு முப்பத்தி ஒன்று. விசுவாசிகளாகிய நம்மை சோதிப்பதற்கும் அவன் உத்தரவு பெற வேண்டியதாக இருக்கிறது. நாம் சோதனைக்குள் பிரவேசிக்காமல் தீமை நின்று ரட்சிக்கப்பட முடியாது. லூக்கா இருபத்தி இரண்டு முப்பத்தி ஒன்றில் நமது ஆண்டவர் சீமோன் பேதுருவிடம் கூறுகிறார், சீமோனே, சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைப்பதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான் என்கிறார். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டில் யூதாஸ் காரியோத்து அவரை காட்டிக் கொடுக்கும்படி பிசாசானவன் அவருடைய இருதயத்தை தூண்டுகிறான். அப்போஸ்தலர் ஐந்து மூன்றில் பேதுரு அனனியாவை நோக்கி, அனனியாவே, பரிசுத்த ஆவியினிடத்தில் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? இரண்டு கொரிந்தியர் பதினொன்று மூன்றில் பவுல் சொல்கிறார், சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது.
பிரியமானவர்களே, சாத்தானின் சோதனை இல்லை என்றால், சாத்தானின் குறுக்கீடு விசுவாசிகளிடையே இல்லாது போனால் நம்முடைய தேவபக்தியும் விசுவாசமும் அளவிடப்படாமல் போகும். கிறிஸ்துவுக்குள் யார் நிலைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு நிலையை தேவனின் அனுமதி பெற்று சாத்தான் சோதிக்கிறான். விசுவாசிகளாய் இல்லாதவர்களை பற்றி அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. யோபுவின் புத்தகத்தில் தேவ சந்நிதியில் சாத்தான் வந்து நிற்கிறான். கர்த்தர் எங்கிருந்து வருகிறார் என கேள்வி எழுப்புகிறார். அவன் பூமி எங்கும் உலாவி அது சுற்றி திரிந்து வருகிறேன் என்கிறான். அது அவனுடைய வேலை. ஒன்று பேதுரு ஐந்து எட்டில் பேதுரு, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று சொல்கிறார். சாத்தான் கர்த்தரிடம் யாரை பற்றியும் குறிப்பிட்டு பேசவில்லை. கர்த்தர் தான் சாத்தானிடம் யோபுவை குறிப்பிடுகிறார். அதற்கு சாத்தான் யோபு அப்படி இருப்பதற்கான காரணத்தை குறிப்பிடுகிறார். இரண்டாம் அதிகாரத்திலும் அதே கேள்வி, அதே பதில். அங்கேயும் கர்த்தர் யோபுவை இன்னும் சோதிப்பதற்கு அனுமதி அளிக்கிறார். என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ என்று அவரை மாத்திரம் குறிப்பிடுவது ஏதேனில் குறிப்பிட்ட மரத்தை காண்பித்து இந்த கனியை புசிக்க வேண்டாம் என்று குறிப்பிட்டு சொல்வது போல் இருக்கிறது. ஏவாளுடைய மனம் அந்த குறிப்பிட்ட மரத்தின் மேலேயே இருந்தது. அது ஏவாளுக்கு சோதனையானது. அந்த மரத்தின் கனி மூலமாகவே சாத்தான் ஏவாளை எளிதாக வஞ்சிக்க முடிந்தது. பூட்டப்பட்டிருக்கும் பத்து அறைகளில் எல்லா அறைகளையும் நீ திறந்து பார்க்கலாம். ஆனால் அந்த ஏழாவது அறையை மட்டும் நீ கண்டிப்பாக திறக்கக்கூடாது என்று நமக்கு சொல்லப்பட்டால் மற்ற அறைகளின் மேல் இருக்கும் ஆர்வத்தை விட திறக்காதே என்று சொல்லப்பட்ட அறையின் மேல் நமக்கு ஆர்வம் குவிகிறது, திறந்து பார்க்க தோன்றுகிறது. கீழ்ப்படியாமையின் அனுபவம் அதற்கு முன்னால் ஆதாமுக்கோ ஏவாளுக்கோ ஏற்பட்டதில்லை. அந்த மரத்தின் கனி, அதில் என்ன இருக்கிறது என்ற ஆர்வம் ஏவாளுக்கு ஏற்படுகிறது. சாகவே சாவாய் என்ற கர்த்தரின் வார்த்தையின் சீரியஸ்னஸ், வார்த்தையின் அழுத்தம், தீவிர தன்மையை ஏவாள் புரிந்து கொள்ளவில்லை. சாவது சாவு என்பதின் அர்த்தம் புரியவில்லை. ஏனென்றால் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் முன்னால் விலங்குகள், பறவைகள் தவிர மனிதர்கள் யாரும் சாகவில்லை. மரங்களையும் செடிகளையும் புல் பூண்டுகளையும் கர்த்தர் ஓவியமாக உயிரற்ற பொருட்களாக படைக்காமல் எல்லாவற்றுக்குள்ளும் ஜீவனை உயிரோட்டமுள்ளவைகளாக படைத்தார்.
அவைகளில் ஒன்றும் ஏவாளுக்கு மரணத்தை அறிவித்திருக்காது. மனித சாவை பற்றின விழிப்புணர்வோ அல்லது மனித சாவை பற்றின புரிதலோ ஏவாளுக்கு இல்லை. அதனால் அவள் சாவு என்பதை ஒரு முக்கியமான ஆழமான வார்த்தையாக உணர்ந்து கொள்ளவில்லை. எண்ணங்கள், ஆவல், ஆர்வம் எல்லாம் அந்த மரத்தின் மேலும் அதன் கனிகளின் மேலும் குவிந்தது. எந்த அளவுக்கு அவள் போகும்போது பார்க்கிறாள், வரும்போது பார்க்கிறாள், நடமாடும் போதெல்லாம் அந்த மரத்தின் அழகை ரசிக்கிறாள், ஆழ்ந்து நோக்குகிறாள். இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கும்போது ஆதாமை தன்னோடு வராமல் தவிர்த்து விடுகின்றாள். ஆதியாகமம் மூன்று ஆறு சொல்கிறது, அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் என காண்கிறாள். எப்படி நல்லது? சாகவே சாவீர்கள் என்று தேவன் கூறினார். நாம் இரண்டாவதாக சொல்லப்படும் வார்த்தையை குறித்தும் எப்பொழுதும் ஆராய்வோம். இரண்டாவது கருத்தை யாராவது சொல்லும்போது முதலாம் கருத்தை இரண்டாம் கருத்தோடு ஒப்பிட்டு ஆராய்ந்து முதல் கருத்தின் வீரியத்தை குறைத்து மதிப்பிடுவோம். இரண்டாவது வார்த்தையாகிய சர்ப்பத்தின் வார்த்தையை அவள் ஆராய்கிறாள். நீங்கள் சாகவே சாவதில்லை. கர்த்தர் ஆதியாகமம் இரண்டு பதினேழில் அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்பதோடு நிறுத்திவிடுகிறார். ஆதியாகமம் மூன்று நாளில் நீங்கள் சாகவே சாவதில்லை என்பதோடு மட்டும் பிசாசு நிறுத்தாமல் மூன்று ஐந்தில் அதனால் என்ன பலன் என்பதையும் சொல்லி கர்த்தர் நிறுத்தின வார்த்தையோடு சில பொய்களையும் கூறி நம்ப வைக்கிறான். அதை நம்ப வைப்பதற்காக வார்த்தைகளை நீட்சி செய்கிறான். யோவான் எட்டு நாற்பத்தி நாலில் இயேசு சொல்கிறார், அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான். பொய்யானது உண்மை உபயோகப்படுத்தும் அதே வார்த்தைகளை உபயோகிப்பதால் நாம் எளிதாக ஏமாந்து விடுவோம். மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், நீங்கள் நன்மை தீமையை அறிந்து கொள்வீர்கள், தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்கிறான். அதனால் இந்த கனி புசிப்பதினால் நமக்கு நன்மைதான் என்று நம்புகிறாள். இதைதான் வேதம் குறிப்பிடுகிறது. அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் என இரண்டாவது சொற்றொடரை வேதம் குறிப்பிடுகிறது. தேவன் தடை செய்தது அந்த ஒரு கனியை மட்டுமே.
தோட்டத்தில் மீதமுள்ள எல்லா கனி வகைகளையும் சுவைத்தாயிற்று. தடை செய்யப்பட்டுள்ள இந்த கனியில் என்ன இருக்கிறது? அது எப்படி, எந்த சுவையில் இருக்கும்? அதை காணும் போதெல்லாம் ஆவல் உண்டாகிறது. அவள் இருதயம் முழுவதும் அந்த கனியின் ஆவலால் நிறைந்திருக்கிறது. அது அந்த கனியை காண காண ஆவல் பெருகுகிறது. பார்வைக்கு இன்பமாயிருக்கிறது. அது புத்தியை தெளிவிப்பதால் நன்மையையும் தீமையையும் அறிந்து கொள்ள, அறிவை பெற்றுக்கொள்ள விரும்பத்தக்கதாகவும் இருப்பதைக் கண்டு தேவ கட்டளையை மீறி உண்கிறாள். வேதம் சொல்கிறது, ஆதியாகமம் மூன்று பதிமூன்று, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று ஏவாள் அறிக்கையிடுகிறாள். இரண்டு கொரிந்தியர் பதினொன்று மூன்று, ஒன்று தீமோத்தேயு இரண்டு பதினான்கு வசனங்கள் ஏவாள் வஞ்சிக்கப்பட்டதை கூறுகிறது. இந்த சம்பவம் நடந்தபோது கர்த்தரும் ஏதேனில் தான் இருந்தார். இவைகள் நடந்தபோது கர்த்தரின் தலையீடு எதுவும் அங்கே இல்லை. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தாம் கொடுத்த சுயாதீனத்தை அவர் மதித்தார். சுயாதீனத்திற்கான சோதனையை அவர் அனுமதித்தார். ஏவாள் தடை செய்யப்பட்ட மரத்தின் மீது எப்படி கவனம் வைக்க சாத்தான் காரணமாகியிருந்தானோ, அப்படியே கர்த்தர் யோபுவின் மேல் சாத்தான் கவனம் வைத்திருந்ததையும் அதை குறித்து மெதுவாக பேச ஆரம்பிப்பான் என்பதையும் உணர்ந்து, யோபுவின் மேல் உன் கவனம் சுற்றி சுற்றி வருகிறதா? நீ வேண்டுமென்றால் அவனை சோதித்து பாரேன் என்கிறார். சாத்தான் பேசுவது தேவனிடம் காரணத்தை சொல்கின்ற நிகழ்வாகும். எல்லாவற்றையும் அவர் அனுமதித்திருக்கிறார். யோபுவின் மேல் கவனம் வைத்த சாத்தான் தேவபுத்திரர் வழக்கமாக கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நிற்கும் ஏதோ ஒரு நாளில் அவனும் வந்து நிற்கிறான். யோபு ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். முதல் சோதனை முடிந்த பின் ஏதோ இன்னொரு நாளில் யோபு இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் வந்து நிற்கிறான். யோபு இரண்டாம் அதிகாரம் மூன்றில் கர்த்தர் சொல்வதை நாம் கவனிக்க வேண்டும். முகாந்திரமில்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான். முகாந்திரமில்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும்.
திருவிவிலியத்தில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது: காரணமின்றி அவனை அழிக்க நீ என்னை அவனுக்கு எதிராக தூண்டிவிட்ட போதிலும் என்று மொழிபெயர்க்கப்பட்டு எளிமையாக கொடுக்கப்பட்டுள்ளது. கர்த்தர் எந்த அளவில் அனுமதித்தாரோ அந்த அளவு வரை போக சாத்தானுக்கு அதிகாரம் இருந்தது. பிள்ளைகளை சாத்தான் கொன்று போட்டாலும் அவன் யோபுவின் மனைவியை உயிரோடே வைக்கிறான். யோபுவின் மனைவி ஒரே வசனத்தில் மட்டும் குறிப்பிடப்படுகிறார். யோபு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவருக்கு யோபு ஒரு பதிலை சொல்கிறார். அதோடு முடிந்து விடுகிறது. யோபுவின் மனைவி பெயர் எதுவுமே குறிப்பிடப்படவில்லை. சாத்தான் பேச வேண்டிய விஷயத்தை சாத்தான் யோபுவின் மனைவி மூலமாக பேசுகிறான் என்று இந்த ஒரே வசனத்தை மட்டும் பிடித்து கொண்டு பிரசங்கிப்பதும் உபதேசிப்பதும் ஒரு சுவரில் முட்டிக்கொண்டு கண்களை மூடி நின்று கொண்டு இருப்பது போன்றது ஆகும். அந்த சுவரோடு சுவராக ஒரு அழகிய கதவு பொருத்தப்பட்டிருப்பதை யாரும் கவனிப்பதில்லை. அந்த கதவை திறந்து பார்க்கும்போது நாம் காண தவறிய அழகான காட்சி, மறைக்கப்பட்ட அல்லது நாம் தேவனின் திட்டத்தை காண தவறிய ஒரு சத்தியம் அங்கே ஒளிந்திருக்கிறது. நாம் நம் கண்களை திறந்து பார்க்கும்போது அந்த வழியை தேவன் நமக்கு காண்பிப்பார். எந்த சூழ்நிலையில் யோபுவின் மனைவி யோபுவை கடிந்து கொள்கிறாள் என்று நாம் கவனிக்க வேண்டும். கணவனை கடிந்து கொள்ளும், எதிர்த்து பேசும் குணங்கள் அந்த காலகட்டங்களில் ஆபிரகாமின் வம்சத்தில் இல்லை. அனைவருமே கணவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாகவும் கனப்படுத்துகிறவர்களாகவுமே இருந்தனர். யோபுவின் மனைவியும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. யோபுவின் மனைவி எல்லாவற்றையும் நிதானித்து அறிகிறார். நடந்த சம்பவங்களை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்போதோ யோபுவின் உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் நிறைந்திருக்கிறது. அவர் நாகரிகமாக சொரிந்து கொள்ளும் அளவு சிறு சிறு பருக்கள் அல்ல, அவை கொடிய பருக்கள். ஒரு ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்காரும் அளவு கொடியதாயிருக்கிறது. ஏழாம் வசனத்தில் வாதித்தான் என குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் சாத்தானின் பிரதிநிதியாக யோபுவின் மனைவி பேசுவதாக நாம் காண்கிறோம். யோபு நாற்பத்தி ரெண்டு ஆறில் யோபு சொல்கிறார், நான் என்னை அருவருத்து என்கிறார். இந்த நேரத்தில் சாத்தான் தான் சொல்ல வேண்டியதை அங்கே யோபுவின் மனைவி மூலமாக சொல்கிறான்.
நீர் இன்னும் உமது உத்தமத்தில் உறுதியாயிருக்கிறீர்கள், போதும், தேவனை தூற்றிவிட்டு செத்து மடியும். இவ்வளவு கொடுமை அனுபவிப்பதை விட தற்கொலை செய்து கொள்வது நல்லது என்கிறார். தற்கொலை சாத்தானின் ஆயுதம். பிள்ளைகளின் உயிர்களை எடுத்த அவனால் யோபுவின் உயிரை எடுக்க முடியாது. அதற்கு சாத்தானுக்கு அனுமதி இல்லை. யோபுவின் கடைசி ஆறுதல் அவருடைய மனைவி. பூமியில் வேறு யாருமே இல்லாத, ஆறுதல் சொல்ல ஆட்கள் இல்லாத நிலையில் மனைவி மட்டுமே இருக்கிறாள். அநேகர் அவரை குற்றம் சுமத்துவது போலல்லாமல் அங்கே தேவனின் சித்தம் எப்படி நிறைவேறியது என்று பார்க்கும்போது யோபுவின் மனைவியின் மூலம் சாத்தான் பேசுவதாக கருதும் நாம், கர்த்தர் சாத்தானிடம் கர்த்தர் சாத்தானிடம் யோபு கடைசியாக ஆறுதலாக வைத்திருக்கும் அவனது பொறுமையுள்ள இவ்வளவு இழப்புகளை சந்தித்தாலும் தன் கணவனுக்கு ஆதரவாக அவனுடைய சுகதுக்கங்களில் பங்கு கொண்டு தன் கணவனின் பரிதாப நிலைக்காக வருந்தும் அவரின் மனைவி மூலமாக, ஒரே மாம்சமாயிருக்கும் மனைவியின் மூலமாக கூட யோபுவை சோதித்து பார், அவன் ஒருபோதும் என்னை தோற்றமாட்டான் என யோபுவின் மனைவியையும் பயன்படுத்தி கொள்ள தேவன் அனுமதிக்கிறார். யோபுவின் மனைவி சாத்தானின் பிரதிநிதி அல்ல, கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட கர்த்தரின் பாத்திரம். அதுதான் சாத்தானின் இறுதி சோதனை. யோபுவின் மனைவி பேசின இந்த வார்த்தை நிறைவேற்றப்படாததால் சாத்தான் தோற்று போனான். யோபுவின் மனைவி மூலம் கர்த்தர் சாத்தானை தோற்கடித்தார். தேவனை தூஷிப்பது என்பது பைத்தியக்காரத்தனம் என்பதையும் யோபு அந்த இடத்தில் சொல்லும் வார்த்தைக்கு பின்தான் சாத்தான் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு அதோடு யோபுவின் வாழ்வில் காணப்படாமல் போகிறான். யோபுவின் மனைவி மூலமும் கர்த்தர் யோபுவின் மேல் வைத்த நம்பிக்கையை யோபுவும் காப்பாற்றிக் கொண்டார். யோபுவின் மேல் தேவன் வைத்த நம்பிக்கையும் காப்பாற்றப்பட்டது. யோபுவின் மனைவி கர்த்தரின் ஒரு அருமையான பாத்திரமாக அங்கு தேவ சித்தத்தை நிறைவேற்றியவராய் உயர்ந்து நிற்கிறார். நம் வாழ்விலும் எங்கிருந்து, யாரிடமிருந்து, எப்படி, எந்த விதத்தில் நமக்கு சோதனை வரும் என்பதை நாம் உணர தவறிவிடுகிறோம். சாத்தானின் சூழ்ச்சிகளுக்கு பலியாகாமல் இருக்க கர்த்தரையே சார்ந்திருப்போம். நம் ஓட்டத்தை முடிக்கும் வரை நல்ல போராட்டத்தை போராடுவோம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஷாலோம்.